விட்டுறாதீங்க, நல்லா பிடிக்க முடியாது. மாடு மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. சோழந்தர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் மட்டும் தம்பி, அவன் டீசெண்டா விடுறேன். நீ என்ன தம்பி நீ விட்டான் தம்பி, அவன் தானே ஃபர்ஸ்ட் பிடிச்சான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றது. இந்த பையனுக்கு உண்மையிலே வாழ்த்துக்கள் தம்பி. டீசெண்டா பிடி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்ற அவனா அமைக்கி அமைக்கி கடைசியில போய்.
ஒரு அண்டா.
எதுக்கு வராங்க? தயவு செஞ்சு கீழே இருங்க. கமிட்டியை தவிர மித்தவங்க கீழே இருங்க. ஏய் தம்பி இங்க வாங்க. ஏய் அந்த
தம்பி காயப்பட்டிருந்தா வெளியே போயிருப்பா. மாடு வெற்றி பெற்றார். தம்பி மாடு விட்டுருப்பா. தம்பி மாடு விட்டுரு. இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. மேட்டு நீர்தான் சிவநாயனார் பேச்சம்மன் கோயிலுக்காகப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்க. ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிப்பா தம்பி. வர்ற மாடு மணிவரம் திமுக ஒன்றிய கவுன்சிலர். மாடு கௌரவோட பேசுவோம். ஒரு அண்டா வாங்கிக்கோங்க. ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றது. சரதாங்கி வன்னிய செல்வம் மாடுப்பா. வர்ற மாடு வர்ற மாட்டுக்கு ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அம்மா கேஸ் அடுப்பு வாங்கிக்கோமா. பிரைஸ் வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. அண்டா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்கோங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் பிடிப்பா. நல்லா பிடி. Super super super. ஆ ஆ ஆ மாடு வெற்றி பெற்றது. Super super super. தம்பி தம்பி தம்பி. ஆ ஆ ஆ ஆ நோடு நோடு நோடுப்பா. நொறுக்கிப்பா.
சூப்பரா இருக்கு. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, நல்லா பிடி. விட்டுறாத விட்டுறாத செல்லாது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. வெளியே வர விட்டு பிடி, நல்லா பிடிக்கணும். சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. நல்லா பிடிக்கணும் தம்பி. சூப்பர் சூப்பர். பாய்ஸ் மாடு ஒரு ஆள் பிடிப்பா நல்லா. சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். நல்லா பிடிக்கணும் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அஞ்சாம் காரி மறியல் மாடுப்பா, சுத்து மாடாப்பா. மாடு ஓடியே போயிடுச்சு. ஒரு அண்டா அந்த மாட்டுக்கு. ஒரு சைக்கிள். வெள்ளையம்பட்டு கோயிலுக்காக வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பிரைஸ் வாங்கிக்கிறேன். கருப்புசாமி கோயில் மாடு ஒரு நாள் பிடிப்பா. சூப்பர் சூப்பர், நல்லா பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. ஒரு அண்டா. தமிழ்நாடு பாதுகாப்பு நலச்சங்கம் பொறுப்பாளர் மேட்டுப்பட்டி தெய்வ மாடு. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் பிடி. நல்ல மாடு, உள்ளே ஆடுது. மாடு வெற்றி பெற்றது.
கச்சை கட்டி பெருமாள் நகர் முத்துராஜா மாடு. மாடு சூப்பர் மாடு. அடி ஆத்தாடி. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி மாடு வெற்றி பெற்று சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. பொடி போடாதீங்க, பவுடர் போடாதீங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.